ஒண்ணா பிடிங்க, ஒண்ணா பிடிங்க, ஒண்ணா பிடிங்க.
நீ ஒன்றும் வேணாம்.
அப்படியே சும்மா இருடா டேய்.
அரவிந்த் வேணாம். ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க.
நீ இப்போ வச்ச கூடாது, எல்லாரும் வந்த அப்புறம் வைக்கணும் அக்கா.
ஓகே.
எல்லாரும் வரட்டும். அப்ப வை, தள்ளி கொண்டு வை.
யூடியூப் லைவ்.
அவனுக்கு ஒரு மத்தாப்பு கொடுங்க.
அது தூரம்
கொடு, கையில கொடு.
ஓ, டிவிலவா?
ஓகே, ஆ.
பின்னாடி இல்லை.
ஒன்றும் ஒன்றும் ஆகாது.
ஏல வை. இன்னும் வைக்கல. என்னாச்சு?
ஐயோ, வலிக்குது கை.
இங்க, இங்க, இங்க. தர்வின் போய் ஒழுங்கா வைல அதுக்கு. தர்வின்.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அங்க போய் வச்சுட்டு வா.
ஒன்றும் ஆகாது. தீலாம் பத்தாது. Okay, done.
பாதி கை போடு ஆனுக்கா.
கரெக்டாக நல்லா
மூஞ்ச கொண்டு.
நீ எடுத்துக்கிட்டியாமா?
நான் சும்மா சிம்பிளா தான்.
என்ன தலையில வச்சானோ? இன்னும் ஒரு ஐடியா தருவா.
மூஞ்ச கொண்டு உள்ள மூஞ்ச கொண்டு உள்ள
எல்லாரும் இல்ல, நீங்க மூணு பேரும் நின்னு அது பின்னாடி எறிட்டோம்.
மழை.
இது வருதுடா.
அதான் பீகாக். இரு இரு இரு.
மழை வந்துடுச்சா?
ஏத்த, நீங்க வாங்க.
மழை வர சீக்கிரம்.
வளர தெரியும். நீங்க வாங்க.
கேக்குதா?
போட்டோ எடுக்க வாங்க. ஏ, வாங்க. குரூப் போட்டோ.
ஏய், சுதன்.
வாங்க.
மழை வர போங்க. வைக்காத.
யார் எடுப்பா?
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
என்ன குரூப் போட்டோ?
மழை வர சீக்கிரம் வாங்கண்ணா.
அக்கா, நான் தூரத்துல போங்க.
லைவாமா? லைவ் தானோ? எத்தனை நிமிஷம்?
அதெல்லாம் நான் போகல. ஏய், இந்த இதெல்லாம் ஏடல.
இல்ல, இதுல என்ன பாயிண்ட் இருக்கு?
நாங்க எடிட் பண்ணிடுவோம்.
எடிட் பண்ண என்ன பண்ணாலும்
பொண்ணு வர போறேன்.
பேக்ரவுண்டு தான் பிரைட்டா இருந்துச்சு, ஆட்கள் ஃபேஸ் பிரைட்டா இல்ல.
அடுத்து ஃப்ரண்ட்ல வைக்கும்.
ஓ, நாங்க அங்கனே பார்த்த மாதிரி இருக்கு. பரவாயில்ல, நிழலா இருக்குல்ல, இதுல நான் கண்டுபிடிச்சிடுவோம்ல. அந்த சைடு நமக்கு முன்னாடி இருந்திருக்கணும் போல.
அப்ப புகை அடிச்சிருக்கும்.
இல்ல, நம்ம பேஸ் எடுத்துருக்கோம் இல்லடா.
அடுத்து அப்படி வைப்போம்.
ஏண்டி?
ஏடி, கடைசி பெரிய மத்தா பத்தி ஆளை கொண்டு கையில கொடுத்து மொத்தமா கொடுப்போம்.
ஹாப்பி தீபாவளி.
இன்னும் ஓடுதா லைவ்? லைக்கா? ஒரு மனுஷனா யாரு ஈஸ்வரியா?
பார்த்துட்டு இருக்கிறாங்க. தெரியல, அவெல்லாம் இல்ல, அவெல்லாம் போயிட்டா. பரவாயில்ல, யாருனாலும் எப்பனாலும் பார்த்துக்கலாம் இது.
ஏன் டொமில் தானே அடிக்கிறேன்?
இல்ல இல்ல இல்ல, எதுவும் இல்லை, ஷார்ட் ஃபிலிம் தமிழ்.
சித்தி எடுத்த போட்டோ காமி.
சரி.
நம்ம காமிச்ச மாதிரியே.
ஏன் இந்த போனை தெரியுற மாதிரி எடுக்கிறீங்க?
நான் அவனும் பாக்குறேன், அவனும் வந்து இப்படி கரெக்டா முன்னாடி நிக்கிறான்.
இது அவன் போன்ல வந்திருக்கான்னு பார்ப்போம்.
அவன் போன்ல தானே.
அப்படின்னா இது யார் படிக்கிறா?
சரியா இல்ல.
போய் வாங்கிங்களா போங்களா.
சரியா இல்லக்கா, திரும்ப எடுப்போம்.
போதுண்டி, தலைவலிக்க ஆரம்பிச்சு எனக்கு இந்த புகை.
இது வேற, இங்க பாருங்க. என்ன என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்க போட்டோ எடிட் பண்றோம்.
சூப்பர்.
இந்தாக்கா.
என்ன பண்ண போற?
எப்படி எடுக்க போற?
நான் என்ன எடுக்க வேணும்?
சரி, நான் எடுக்கிறேன்.
எடு.
நில்லுங்க.
நாங்க எடுத்துட்டோம்.
அப்புறம் என்ன?
ஒழுங்கா எடுக்கல அப்பதான்.
நான் எடுக்கணுமா?
சொல்லி கொடுங்க.
இப்படி நில்லுங்க. இப்படி நில்லுங்க.
இந்த ஏதோ ஒரு படத்துல இருக்கு இப்படி இப்படின்ட்டு.
இது நான் இது ஜேர்னி ஜெயால போட்டேன்.
அதுல பெரிய சின்ன மேலே இங்கே
மேய்ச்சிட்டு யார் தெரியல.
இது வேற.
ஸோ
அதுல இல்ல.
இங்க இங்க.
அண்ணி கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க, இது தெரியும். இந்த காஞ்ச எல்லாம் தெரியும் கொஞ்சம்.
ஏய், முன்னாடி தள்ளி இப்படி வச்சுக்கோங்க.
கையை முன்னாடி தள்ளி வச்சுட்டு அது கீழே கையை முன்னாடி தள்ளி வச்சுப்பாங்க.
ரெண்டு கையும்.
அம்மா, நான் தான் நீட்டா எடுக்கிறேன்.
ஏல என் மேல படுதுடா.
ஏய், இவன் ஒருத்தன் முன்னாடி வாழ.
ஏல முடிய போதுல வெடி.
இங்க இங்க இங்க.
ஆ எடு எடு ஜோனா.
வா கௌதம், அதை கொண்டா.
இந்த லாஸ்ட் மான்ஸ்டர்.
ஏடா ஜோனா,
இங்க என்ன இருக்கு?
ஆ புகை வருது.
மழை பெய்யுது.
அந்த லாஸ்ட் மான்ஸ்டர்.
போதும்டா போதும்டா.
ஆனா இதை ஃபர்ஸ்ட் வைங்க.
முடியல உனக்கு.
The last before monster.
என் கையெல்லாம்
தெரிஞ்சுக்கலாம்.
எங்க எடுத்து
மழை வந்துச்சோ?
We are going to
Okay, take rest.
ஏன் மழை வருது? அது போடுங்க. இல்ல, எல்லாரும் வேர்த்து போயிருக்கீங்க.
பறக்குது.
எல்லாரும் வேர்த்து போயிருக்கீங்க.
இப்படி
ஓகே ஓகே, மழை முடியட்டும், அதுக்கப்புறம் போடலாம்.
பெரிய வெடியா நின்று பாருங்க. வெய் வெய், அங்க நின்னு.
ஓ, பெரிய வெடியா? பெரிய வெடியா?
வெளில வாங்க, வெளில வாங்க, வீட்டுக்கே வெளில வாங்க.
ஏய், இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்க, அப்பதான் நல்லா தெரியும். ஏய் ஜோனா, கொஞ்சம் தள்ளி வச்சு போடு, அப்பதான் இன்னும் நல்லா தெரியும்.
போடு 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 போடுறா.
வச்சிட்டான்.
இங்க வா, கலர் தெரியும் பண்ணி கொண்டு
எத்தனை ஷாட்டு?
வா. பெரிய வெடி. இந்தா, அடுத்த ஒண்ணு இது ஒண்ணு வைங்க. என்ன வெடிச்சிச்சு? வெடி மட்டும் தான்.
வெடிக்க மாட்டேன், வெடிக்க.
அவ்வளவுதானா? சீக்கிரம் வை, கொஞ்சம் அங்கே கொண்டு வை. அண்ணா, கொஞ்சம் அங்கே கொண்டு வை.
நம்ம லாஸ்ட் மான்ஸ்டர்
ஆ, இது வெடிக்கிட்டு வெடிச்ச பிறகு பாருங்க.
பயத்துல போனை போட்டுறக்கூடாது.
ஆ, அங்கே வெடி.
எங்கேயோ போய் வெடிக்குது.
ஹாப்பி தீபாவளி.
The great monster.
எடுத்து வா.
Yes.
ஏய் போதும்டா.
எல்லாம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அதுதான் நானும் எடுக்கிறேன். The great monster.
நான் அடிக்கேன்.
ஏய் மழை பெய்யுதுல்ல, நனைஞ்சிராதா?
நான் போடுறேன்.
60யா?
நான் போறேன், நீங்க வெடிங்க.
மழை பெய்யுதே, நனைஞ்சிராதா?
போருமா, ஓப்பன் பண்ணு.
நான் இருக்கேன்.
பெருசா வந்தாதான் அதான்.
நனையும்ல?
இல்ல, நீங்க வெடிச்சு பாருங்க. நீங்க வெடிக்கிறீங்க, நான் ஓபன்
பெருசா வந்தாதான் இதாகும். இப்போ இருக்க இருக்குன்னு ஒண்ணும்
ஒண்ணு வெடிச்சிச்சு, ஆனாலும்.
நீங்க வெடிங்க.
இது எங்க இருக்கு?
60 ஷாட் வைக்க போது மெயின்.
இல்ல இல்ல, கீழே இல்ல இருக்கும். கீழே இல்ல இருக்கும்.
நதி
ஓ, இப்படியா?
ஏய் தலைலாம் நனையுது.
ஆ
ஓ my God, அது ஃபுல்லா தூக்கிடுமா நம்ம?
Our last monster is coming.
அது ஃபுல்லா எடுக்கணுமா என்ன? ஆமா, இங்க வந்து போதும். ஆமா, அது தூக்கணுமோ?
சரி, அந்த சிங்கிள் ஷாட் வீடியோ சூப்பரா இருந்திருக்கு. இது எடுக்கணுமா வீடியோ?
இதுதான் 60 shot. The monster.
எடுடா. தலையில அந்த தமிழ்.
சைடில் இருக்காங்க. இல்ல இல்ல, ஏன்டா தூக்கி வச்சீங்க?
The monster நாங்க எடுக்கிறோம்.
யார் வைக்க போறா?
The last only one sky shot.
சும்மா நீங்க.
ஓ, முடிஞ்சா?
இல்ல, இன்னும் ஒரே ஒரு ஸ்கை ஷாட் இருக்கு.
Okay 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 okay. ஓ, அதோட முடிச்சிடலாம் அப்ப.
The ultra sky shot.
இந்தா இருக்கு, இந்தா.
The ultra sky shot அடிக்க போறோம்.
அப்பா இங்க இருக்கு.
இந்த அல்ட்ரா ஸ்கை ஷாட் எடுக்க வெடிக்க போறோம். கைஸ் பாருங்க, நம்மளோட அல்ட்ரா ஸ்கை ஷாட் அடிக்க வெடிக்க போறோம்.
Sky shot number 889999.
The ultra sky shot.
இல்ல, அதே வை, கொஞ்சம் கிளம்பி, கொஞ்சம் கிளம்பி.
The ultra sky shot.